அனைவருக்கும் வணக்கம். ஆ
தந்தி மறைச்சிடாதீங்க.
தமிழர் தமிழர் தந்தை, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கென்று வாழ்ந்தவர், தமிழ் நாட்டுடைய பெருமையை நிலைநாட்டியவர். நாடு சுதந்திரத்துக்கு முன்னாலே கிராமத்தில் வாழுகின்ற மக்கள் கல்வி அறிவு பெறாத நேரத்தில் தினத்தந்தி என்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து கிராம பகுதியில் வாழுகின்ற மக்களுக்கு தகுந்தது போல் பேசக்கூடிய தகுதி போல் அந்த பத்திரிகையை வடிவமைத்து படிக்காத படிக்காத மக்கள் அனைவரும் கல்வி பெறுகின்ற ஒரு பெரிய முயற்சி எடுத்து கொடுத்தவர் தமிழர் தந்தை அவர்கள். இன்று அன்றைய தினம் கிராமம் கிராமம் சென்று பார்க்கின்ற பொழுது எல்லா டீ கடையிலும் அங்கே ஒருவர் படித்து வாசித்து கொண்டிருப்பார். அதே பத்து பேர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலே அன்றைய தினம் வந்து உயர்ந்த ஜாதிகள் நடத்திய பத்திரிகையை வாழ் தமிழர்கள் படிக்க படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தினத்தந்தி என்ற பத்திரிகை மூலமாக படிக்காத மக்களும் படிக்க வைத்தவர். அவருடைய அவருடைய காலங்கள் தமிழகத்திலே பல மாவட்டங்களில் மட்டும் பத்திரிகையை ஆரம்பித்தார்கள். சென்னை, மதுரை, திருச்சியில் ஆரம்பித்தார்கள். அதுக்கு பிறகு சின்னையா சின்னையா அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற மாவட்டங்களிலே, இந்தியா முழுவதும் இருக்கின்ற மாநிலத்திலே பத்திரிகையை உயர்த்தி காமித்தார்கள். இந்தியாவிலே தமிழ் பத்திரிகை தினத்தந்தி என்ற ஒரு முன்னுரையை கொடுத்தவர் ஐயா அவர்கள். அதுக்கு பிறகு இப்பொழுது ஐயா பாலசுப்ரமணியன் ஆதித்தன் அவர்கள் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் இந்தியா மட்டுமில்லாமல் உலக நாடு முழுவதும் இருக்கின்ற தமிழர்களை இந்த தினத்தந்தி பத்திரிகை மூலமாக படித்து படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை உருவாக்கிய தமிழர் தந்தை ஐயா அவருடைய நினைவு நாளை நாற்பத்தி மூணாவது நினைவு நாளிலே சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக இங்கே மலரஞ்சலி செலுத்தி அவரை வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.